67 தேர்தல் வருவதற்கு முன்பு தான் 1965இல் மாணவர்களால் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. காங்கிரஸ் தோற்றதற்கு முதற்காரணம் மாணவர்களுடைய மொழிப்போர் தான். அந்த மொழிப்போரை நடத்தியது மாணவர்கள். அதன் மூலம் கிடைத்த பலனை அனுபவித்தவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்தவர்கள். ஏனென்றால் தமிழ் என்றால் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் என்றால் தமிழ் என்பது போல ஒரு பொய்த் தோற்றத்தை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்ததன் விளைவாக மாணவர்கள் நடத்திய இந்திய எதிர்ப்பு போராட்டம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவை உருவாக்கி கொடுத்தது. ஒன்று. இரண்டாவது, விலைவாசி உயர்வு. விலைவாசி உயர்வினால் சாதாரண எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அதற்கு காரணம் அப்பொழுது காமராஜர் 1963இலேயே அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக சென்று அவர் டெல்லியில் உட்கார்ந்து விட்டார். இங்கே பக்தவச்சலத்திடம் பொறுப்பை கொடுத்திருந்தார்கள்.